அங்கிள் அங்கிள் இங்க வாங்களேன்.
என்னடா பாப்பா?
இன்னைக்கு எங்க தாத்தாக்கு பர்த்டே, அதனால கேசரி எடுத்து வந்திருக்கேன், சாப்பிடுங்க அங்கிள்.
ரொம்ப சந்தோஷம்டா, உள்ள வாடா பாப்பா. தாத்தாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லிடுறா பாப்பா.
சரிங்க அங்கிள், அக்காவை கூப்பிடுங்களேன்.
என்ன பார்த்தா அங்கிள் மாதிரி இருக்கு, என் பொண்டாட்டி மட்டும் உனக்கு அக்காவை மாதிரி தெரியுதா? வச்சுக்கிறேன். குட்டிமா குட்டிமா வாடா இங்க. குட்டிமா வந்தியா?
ஐயய்ய, ஒரு வேலை செய்ய முடியுதா? ஏன் இப்படி கத்துறீங்க? வந்துட்டேன். குட்டிமா குட்டிமா குட்டிமா. ஐயோ தங்க பாப்பா, நீ எப்படி தங்கம் வந்த?
அக்கான்னு கூப்பிட்டால ஏன் கொஞ்சம் மட்ட? அவங்க தாத்தாக்கு இங்க பிறந்த நாளாடா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்க தாத்தா இன்னுமா இருக்காரு?
அட சண்டாளி, கேட்க வேண்டிய கேள்வி அடி இது.
யோ, நம்ம தாத்தா எல்லாம் செத்து போயிட்டாங்களே, அவங்க தாத்தா இன்னும் உயிரோட இருக்காங்களே நான் கேட்டேன். இது ஒரு தப்பா? இதுக்கு போய் எதுக்கு என் கொட்டுற? கேசரிய கொண்டா. ஐயோ பாப்பா இங்க வாடா, தாத்தா செத்து போயிட்டாருடா.
என்னது, தாத்தா செத்து போயிட்டாரா? இப்பதான் கேசரி கொடுத்தேன். அங்கிள் வரேன் அங்கிள்.
அடி பாவி மாவளே, பிறந்த நாளா இறந்த நாளா ஆக்கிட்டேடி சண்டாளி.